வணக்கம் நண்பர்களே, எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி Bigg Boss சீசன் நைனோட இன்னைக்கான அடுத்த ப்ரோமோ வந்துடுச்சு. இந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இந்த வீக்குக்கான யார் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத தான் தெரிவு செய்யணும். நிறைய பேர் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அரோராவை சொல்லியிருந்தாங்க. அரோரா வந்து உண்மையிலேயுமே வந்து துஷார் போனதுக்கு பிறகுலேருந்து அவங்களோட கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுவுமே இந்த ராஜாங்கம் டாஸ்கில் வந்து அவங்க வந்து வேறு லெவலில் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த தமிழ் வார்த்தைகள் உச்சரித்து பேசுகிறதா இருக்கட்டும், டான்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்களோட உண்மையான அந்த கேம் பிளேயை வந்து இதில் வந்து காட்டியிருந்தாங்க. அதனால் அவங்களும் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்து முக்கியமாக fj அண்ட் வினோத், இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த வீக்குக்கான பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ். fj சொல்லவே வேணாம், வாட்டர் மெலன் மாதிரி சொல்லி காட்டுறதும் இருக்கட்டும், அங்கங்கே பிரச்சனைகளை உண்டாக்குறதும் இருக்கட்டும், நல்லா ஃபன் பண்ணுறதா இருக்கட்டும். முக்கியமாக வந்து சொல்லப்போனால் இந்த வீக் இந்த ராஜாங்கம் டாஸ்க் வந்து வினோத்துக்குரியது அப்படின்னே சொல்லலாம். வேறு லெவலில் வந்து சாங் பாடுறதா இருக்கட்டும், இல்லாட்டி காமெடி பண்ணுறதா இருக்கட்டும், இல்லாட்டி கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, ஜோக் சொல்கிறதா இருக்கட்டும், எல்லாரையுமே வந்து சிரிக்க வச்சுக்கிட்டே இருந்தார் வினோத். இந்த பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸுக்கு வந்து உரித்தானவர்னு அவர் சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த வீக் வந்து வேறு லெவல் பண்ணிட்டார். நானுமே எபிசோட்ஸ்லாம் பார்த்து ரொம்பவுமே சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே சிரிச்சிருப்பீங்க. அந்தளவுக்கு காமெடி பண்ணுறதா இருக்கட்டும், எல்லா ஆக்டிவிட்டியும் வந்து சரியாக செஞ்சுக்கிட்டு இருந்தார். முக்கியமாக சாங்ஸ் அப்போக்கப்போ ஒவ்வொரு பாடலை எடுத்து பாடுறதா இருக்கட்டும், தர்பீஸை வந்து கலாய்க்கிறதா இருக்கட்டும், அது வந்து வேறு லெவல் மரண மாஸ் பண்ணிட்டார். மற்ற எல்லாருமே அங்கங்கே கொஞ்சம் டவுன் ஆகி இருந்தாங்க. பாரு கொஞ்சம் பண்ணினாங்க. அது அரசியானதுக்கு பிறகு இன்னுமே கொஞ்சம் கத்துறது, அவங்க என்ன பண்ணாங்க, கத்துறதை மட்டுமே ஒரு என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை கொஞ்சம் குறைச்சாலே அவங்க வந்து முன்னேறிடுவாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye guys.